இன்றைக்கி சனிக்கிழமைன்றனால காலையிலேயே எழுந்திரிச்சு பெருமாள் கோயில் போயிட்டு வந்தாச்சுங்க. போயிட்டு வந்து நேராக கிச்சனுக்குள்ளே வந்து நேற்று நைட்டு வச்ச தக்காளி பச்சடி கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதை தோசைக்கு ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு சூடு பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் வழக்கம் போல் ஆவாரம்பூ தண்ணி கொஞ்சம் வேக வச்சுட்டு அடுத்து பாலை ஒரு அடுப்பில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு இந்த தக்காளி பச்சடி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்னு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நேற்று நைட்டு காய்ச்சின பால் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பாலில் கொஞ்சோண்டு உர ஊற்றி வச்சோம்னா மத்தியானம் தயிர் சாதத்துக்கு காய்க்கிறோன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி வச்சுட்டேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சனை பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து இட்லிக்கு ஊற போட போகிறேங்க. இட்லிக்கு ஊற போட்டு பழைய சாதம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. பழைய சாதத்தை மூடி வச்சா மத்தியானம் யாராவது ஒரு ஆள் குடிச்சிக்கலான்னு அதையும் வச்சாச்சுங்க. இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா ஒரு 4-5 அலசு அலசி கழுவி ஊற வச்சாச்சுங்க. இப்போ திருப்பி வந்து சுடு தண்ணியும் ஆவாரம்பூ தண்ணியும் குடிச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து வீட்டில் டீ போட்டு குடித்தேங்க. டீயை போட்டு குடித்ததுக்கப்புறமே வந்து நல்லா உளுந்தும் அரிசியும் ஊறிடுச்சு. நான் போடையில் ஒரு 8 o'clock இருக்கும். நான் ஊற வைக்கையில் வந்து ஒரு 5 o'clock இருக்கும். இப்போ நல்லா கிரைண்டரில் போட்டு ஆட்டி விட்டாச்சு. அடுத்து வந்து இட்லி ஊற்றி வச்சு இட்லி தக்காளி பச்சடி ரெடி. இதுதான் என்னோடய மார்னிங்.